உங்க பார்ட்னர் ஒரு டிவோர்ஸ் பெட்டிஷன் போடுறாங்க அப்படின்னா கோர்ட்ல இருந்து உங்களுக்கு சம்மன் வரும். ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணி அந்த தேதியில வந்து நீங்க அப்பியர் ஆகணும் கோர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சம்மன் அனுப்புவாங்க. அதை நீங்க வாங்கிட்டு போகல அப்படின்னு சொன்னா கோர்ட் ஒரு எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் பாஸ் பண்ணும். அந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் என்ன அப்படின்னா உங்க பெட்டிஷனர், அதாவது அந்த பார்ட்டி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அலிகேஷன் உங்களுக்கு அகேன்ஸ்டானா அது எல்லாமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி கோர்ட் எடுத்துக்குவாங்க. அதனாலதான் நீங்க வந்து அதை அட்மிட் பண்ணிக்கிறீங்க, நீங்க வந்து அதை கண்டெஸ்ட் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி கோர்ட் எடுத்து. ஸோ ஃபர்தரா நீங்க ஃபியூச்சர்ல ஏதோ ஒரு மேரேஜ் பண்ண போறீங்க, செகண்ட் மேரேஜ் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த டைம்ல அந்த மேரேஜ் பண்ற வீட்டுல வந்துட்டு இந்த ஆர்டர் காப்பி வேணும்னு சொல்லி கேக்குறாங்க அப்படின்னா அந்த ஆர்டர் காப்பியை வாங்கும்போது அதுல உங்களுக்கு அகேன்ஸ்டா என்னெல்லாம் அலிகேஷன் அவங்க உங்களுடைய பார்ட்னர் சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே உண்மை அப்படின்ற மாதிரி தான் கோர்ட் எடுத்து அதை எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் கொடுக்கும். அப்போ அதை ஆர்டர் பார்க்கும்போது அவங்க சொன்ன அலிகேஷன் எல்லாம் உங்களை வந்து சொல்லியிருக்காங்க, அப்போ அது உண்மைதான் அப்படின்ற மாதிரி உங்களுடைய மேல ஒரு பேட் இம்ப்ரெஷனும் அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எப்பவுமே கோர்ட்ல இருந்து ஒரு சம்மன் வருது, நோட்டீஸ் வருதுன்னு சொன்னா அதை வாங்கிக்கிட்டு அந்த குறிப்பிட்ட தேதியில வந்துட்டு கோர்ட்ல அப்பியர் ஆகணும், அந்த கேஸை கண்டெஸ்ட் பண்ணணும். அதுதான் உங்களுக்கு நல்லது.